அறியப்படுது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இன்று மத்திய அரசிடம் அந்த ஆராய்ச்சி நிலையங்கள்லாம் அந்த விவசாயிகள்லாம் பாதுகாப்புறை ஆனா இது தொடக்கத்துல இந்தியா முழுவதும்
வணக்கம், நான் சுசீந்தர், விருதாச்சலம். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த நெல்லோட பேரு பவழ செம்மணி, சிகப்பரிசி ரகம். 120 நாள்ல விளையக்கூடியது. எந்த பட்டத்தில் வேணா நீங்க பயிர் வைக்கலாம். மழை, புயல், வெள்ளம் எல்லாத்தையும் தாங்கி வளரும்.
குறிப்பாக நம்ம தமிழ்நாடு வந்து
உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு 5 அடி உயரம் வருங்க. 5 அடி உயரம் வந்தாலும் வந்து உங்களுக்கு விளையிற வரைக்கும் சாயாது. நல்ல கதிர் இந்த மாதிரி முத்துனதுக்கு அப்புறம் தான் சாயும்.
பெருமை பேசுவோம்.
இதோட அரிசி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து சன்னமான அரிசிங்க.
ஆனா முன்னாடி இந்தியா. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா பொருளாதார முன்னேற்றம்.
அரிசி வந்து ரொம்ப சன்னமா இருக்கும்.
இந்தியாவுல வந்து நீரிழிவு நோய் இருக்கு இல்லைங்களா, அந்த நீரிழிவு நோய்
நம்ம இருக்கிற சிகப்பரிசியில இதோட அரிசி வந்து ரொம்ப சன்னமா இருக்கும். நல்ல சுவை ரொம்ப அதிகமாகவும் இருக்கும்.
கிட்டத்தட்ட இந்தியா தான் நீரிழிவு நோயில.
நீங்க சாப்பிட்றதுக்கு மற்ற அரிசிலாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டா ரகமா இருக்கும்.
அதுலயும்
சாப்பிட்றதுக்கு மெல்றதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்கும்.
தமிழ்நாடு அப்படின்னு நம்மளால சொல்லுவாரு.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நீரிழிவு நோய்
குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரகமா இருக்கும்.
சொன்ன நம்ம தமிழ்நாடு நீரிழிவு வந்து
இதோட நெல் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதாங்க இருக்கும் நெல்.
கேரளா தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருந்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி இல்லை.
உங்களுக்கு மழை இப்போ ஒரு மழை திடீர்னு ஒரு மழை வருது அப்படின்னா இது தண்ணியில சாஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க கவலைப்படவே வேணாம்.
அதனாலதான் இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
இது ஒரு வாரம் தண்ணியில மூழ்கி இருந்தாலும் முளைக்காது இந்த நெல்.
மரபை அழிக்கணும். ஏன் காரணம் என்னன்னா நம்மளுடைய